ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சின்ன வயசுலேருந்து, அதாவது இளமை காலத்தில் 19 ஏஜ் 19 20 வயசுலேயே வெளிநாட்டுக்கு போயிட்டு அந்த என்ன சொல்லுவாங்க சவுதி அரேபியா அப்படின்ற ஒரு கண்ட்ரியிலேருந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு இந்த கொளுத்து வேலைலாம் செஞ்சு, இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த கொளுத்து வேலை சென்ட்ரிங்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ரிலவெண்ட்டாக ரொம்ப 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 கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி அங்கே சம்பாரித்த காசை நம்ம போரூர் பகுதியில் சின்னதாக ஒரு இடம் வாங்கி போட்டார். ஓகேங்களா? அது நல்ல பூம் ஆச்சு. இன்றைக்கி அந்த இடத்தோட மதிப்பு 3-4 கோடி மேலே போகுது. ஆனால் அவர் விற்கலை. அதே போல் இன்னும் கொஞ்சம் சேர்த்து அவர் வந்து இந்த ஏரியாவில் சின்னதாக ஒரு கடை வச்சார். ஃபஸ்ட்டு மல்லிகை கடை வச்சார். அப்புறம் அது பக்கத்தில் ஒரு டிஃபன் செட்டு போட்டார், காஃபி ஷாப் வச்சார், அப்புறம் வட்டி ஃபைனான்ஸ்லாம் பண்ணார். இன்றைக்கி அவர் கையில் பல கோடி இருக்குது. ஏஜ் ஒரு 48 முடிஞ்சு 49 50 50னே வச்சுக்கோங்க. அது என்ன எக்ஸாக்டாக சொல்லி என்ன பண்ண போகிறோம்? ஆனால் ராக்கெட்டில் லான்ச்சிங் டைம் அது 48ன்றது 50னே நம்ம வச்சுக்கலாம் கணக்குக்கு, ஈஸி கணக்காக. ஸோ அப்படிப்பட்ட ஒருவருடைய கைரேகை பற்றி தான் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இங்கே பாருங்கள், இந்த சுக்கிரமேட்டில் ஆயில் ரேக் அடியில் மீன் போன்ற ஒரு சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது ஒரு நீல கலரில் போட்டிருக்கோம் பாருங்கள். நீல கலரில் பிறை போன்ற ஒரு வடிவம் அடியில் மணிக்கட்டை நோக்கி அப்படியே வளைஞ்சி மீன் போல் போகுது பாருங்கள். இது மாதிரி ஒருத்தருக்கு இருந்ததுன்னா வெளிநாட்டில் போயிட்டு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாரித்த காசை வேஸ்ட் பண்ணாமல் தன்னுடைய தாய்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது பல மடங்கு பூமப்பாகி அதை லாபமாக மாறும். அதே போல் இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க வெளிநாட்டிலே தங்க மாட்டாங்க. ஓகேங்களா? வெளிநாடு போவாங்க, ஒரு 10லேருந்து 15 வருஷம் இருப்பாங்க. இல்லை 20 19 வயசில் போனவர் 20ன்னு வச்சுங்க, 20 வயசில் போனவர் 35 வயசில் ரிட்டர்ன் ஆகியிருக்கார். அந்த 15 வருஷம் சேர்த்த பணத்தில் பாதி இடம் வாங்கி போட்டிருக்காரு போரூர் பகுதியில், போரூர் ஐயப்பந்தாங்கல் ரெண்டுக்கும் மிடில். அப்புறம் அதுக்கு பிறகு 5 வருஷம் கழித்து வந்து அங்கே டிஃபன் சென்டர் கடையை ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக போய் அவருக்கு குடிப்பழக்கம் தீய பழக்கம் எதுவுமே இல்லை. இன்றைக்கி பல கோடிக்கு அதிபராக இருக்கார். ஸோ இது மாதிரி அமைப்பு ஆயில் ரேகையிலேருந்து ஒரு பிறை போன்ற வடிவம் அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு மீன் போன்ற ஷேப்போட போச்சுன்னா சுக்கிரமேட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டை குறிக்குது. ஹார்ட் ஒர்க் வெளிநாடு போயிட்டு சம்பாரித்து அதை தாய்நாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது பல மடங்கு லாபமாக ஆக்கிக்குவாங்க, பல கோடிகளுக்கு அதிபராவாங்க அப்படின்றத இந்த அமைப்பு சொல்லுது. அதே போல் அந்த பிறை போன்ற வடிவம் ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருந்ததுன்னா அதையும் சொல்கிறேன் பாருங்கள். சப்போஸ் ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருந்ததுன்னா அப்படி சொல்கிறேன். இது வந்து சுக்கிரமேட்டை நோக்கி வருது, ஓகே இந்த பலனு. அதுவே அந்த ப்ளூ லைன் நான் போடுறேன் பாருங்கள். ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை சந்திரமேட்டை நோக்கி இப்போ நான் போடுறேன் பாருங்கள்.
உங்களுக்கு புரியணுன்றதுக்காக போடுறேன். ஆக்சுவலாக இவர் வந்து வெளிநாட்டில் போயிட்டு ஒர்க் பண்ணி தாய்நாட்டில் செட்டில் ஆகிட்டார். அதுக்கு காரணம் இந்த ப்ளூ ரேகை ஆயில் ரேகைலேருந்து பிரிஞ்சு சுக்கிரமேட்டை நோக்கி மணிக்கட்டு சுக்கிரமேட்டு ரெண்டுத்தையும் நோக்கி வந்திருக்கு பாருங்கள். எப்படி இருந்தேன்னா தூரதேசத்துக்கு போயிட்டு சம்பாரித்து தாய்நாட்டில் செட்டில் ஆகிற யோகம். ஓகேங்களா? அதுவே உல்டாவா ஆயில் ரேகையிலேருந்து வெள்ளை கலரில் ஒரு ரேகை போட்டிருக்கு பாருங்கள், சந்திரமேட்டை நோக்கி வெள்ளை கலரில். ஓகேங்களா? வெள்ளை ரெட்டும் கலந்து அது மாதிரி சந்திரமேட்டை நோக்கி ஒரு ரேகை போயிருந்ததுன்னா இங்கே இந்தியாவில் பிறப்பீங்க, ஒரு மிடில் ஏஜ் வாக்கில் ஃபாரின் போவீங்க, திரும்பவும் தாய்நாட்டுக்கு வந்து பார்ப்பீங்க, தாய்நாட்டில் இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களை அக்கம் பக்கத்தெல்லாம் பார்ப்பீங்க, முடிஞ்சால் அப்பா அம்மாவை கூட்டுட்டும் போவீங்க வெளிநாடுக்கு போயிட்டு. வெளிநாடுக்கு போயிட்டு US, UK, Canada, France, Germany, Italy இது மாதிரி வெளிநாடுக்கு போயிட்டு அங்கே நல்ல மணி சம்பாரித்து அங்கே நல்ல தொழில் செட் ஆகி, உதாரணத்துக்கு ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றது, ஒரு நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றது, அது மாதிரி ஒரு தொழில் தொடங்கி அது நல்ல லாபகரமாக ஆன உடனே அந்த தொழிலை விட்டுட்டு திரும்ப தாய்நாட்டுக்கு வர்றதை விட அந்த தொழிலை பார்த்துட்டு அங்கேயே இருக்கலான்னு அந்த நாட்டிலே செட்டில் ஆகிடுங்க. இதுதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இந்த பிறை வடிவம் ரைட் சைடில் வந்துச்சுன்னா, சுக்கிரமேட்டை நோக்கி வந்துச்சுன்னா வெளிநாடு போயிட்டு சம்பாரித்து தாய்நாட்டுக்கு வந்து செட்டில் ஆகிடுவீங்க. அதுவே ரைட்டில் வரவன் லெஃப்ட்டில் சந்திரன் மேட்டை நோக்கி இந்த வெள்ளை ரேகை மாதிரி போச்சுன்னா தாய்நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போவாங்க, அங்கே ஒர்க் பண்ணுவாங்க, அப்பப்போ தாய்நாட்டுக்கு வருவாங்க, பார்ப்பாங்க, சொந்தக்காரங்களை பார்ப்பாங்க, நலம் விசாரிப்பாங்க. தனக்கு பிடிச்ச ஃபேமிலி மெம்பர்ஸ், தாய் தந்தையர் அல்லது ரொம்ப நெருங்கிய பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் இவங்களை கூப்பிட்டுட்டு வெளிநாடு போயிட்டு அங்கவே செட்டில் ஆகிடுவாங்க. அதைத்தான் இங்கே இருக்கக்கூடிய லெஃப்டில் சந்திரமேட்டை நோக்கி செல்லக்கூடிய ரேகை குறிக்குது. அதே போல் சில பேர்லாம் பணம் வந்தோடனே தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் அப்படியே பூட்டி வச்சுக்குவாங்க பணத்தை. அதாவது தன்னுடைய ஃபேமிலிக்குள்ளாரே வச்சுக்குவாங்க. தன்னுடைய பசங்களுக்கு தர்றது, தன்னுடைய ஒய்ஃபுக்கு தர்றது, தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கு தர்றது, அதோடு வச்சுக்குவாங்க. ஆனால் இவருக்கு பாருங்கள் திரிசூல குறி இருக்குது. திரிசூல குறி இருந்தாவே நிறைய பேருக்கு தானம் தர்மம் பண்ணுவாங்க, இறைப்பணியில் நாட்டமாக இருப்பாங்க, கடவுள் பேரில் நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணுவாங்க. அதே போல் அதோடு மாத்திரம் இல்லாமல் பொதுமக்களுக்கும் நிறைய தான தர்மம் பண்ணுவாங்க. அதை சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக சூரிய விரல், அதாவது மோதிர விரலை நோக்கி நிறைய ரேகை போகுது பாருங்கள். சூரிய மேட்லேயும் ரேகை இருக்குது. சூரிய மேட்டில் ரேகை இருந்தால் அங்கே இருக்கிற லோக்கல் அரசியல்வாதிகளோட பழக்கத்தை வச்சுட்டு கட்சி நடவடிக்கையிலையும் இருப்பாங்க. அரசியல் யாராவது சின்ன சின்ன போஸ்டிங்கும் வாங்குவாங்க. வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், அந்த மாவட்ட அளவில் சென்னையினுடைய புறநகர் மாவட்ட அளவில் ஆளுங்கட்சியில் ஒரு பெரிய பதவி வாங்குறது, எதிர்கட்சியில் பதவி வாங்குறது, அது மாதிரி அரசியல் ஈடுபாடோடு இருப்பாங்க. ஸோ இவர் வந்து வெளிநாடு போயிட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி பணத்தை சம்பாரித்து இங்கே வந்து நல்லா செட்டில் ஆகிட்டார். ஆன்மீக பணிக்கும் நிறைய தொண்டாற்றாரு, ப்ளஸ் அரசியல்லையும் ஈடுபட்டிருக்காரு. அதே போல் மேல் சுவை மேட்டில் அந்த வெள்ளை ரேகை உடைபட்டு உடைபட்டு தண்டவாளம் மாதிரி போகுது பாருங்கள். அதை வந்து என்ன சொல்லுதுன்னா, எதிரிகளால் இவருக்கு நிறைய தொல்லை. அந்த புறநகர் பகுதியில் நிறைய இடம் வாங்கி போட்டார். அதில் வந்து நிறைய சிக்கல். அது ஏன் இடம், உன் இடம், எங்கள் தாத்தா விட்ட இடம், அதை விற்கும் போது நான் சைன் பண்ணல, எனக்கும் காம்பன்சேஷன் உரிமை தா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவர்கிட்ட பிரச்சனை பண்ண வந்தாங்க. அப்புறம் சில இது வந்து கோர்ட்டு கேஸ்னு போனார். அப்புறம் கோர்ட்டு கேஸ்னு போய்ட்டு அது வந்து ஃபினிஷ் ஆகலை. அப்புறம் நேர்லேயே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்து, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், கோர்ட்டு கேஸ் போனால் உனக்கும் தொல்லை எனக்கும் தொல்லை, தேவையற்ற செலவு, 30-40 வருஷம் இழுத்துரும், நம்ம உயிரோடு இருக்கும்போது முடிச்சுக்கோன்னு ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கொடுத்து அதில் செட்டில் பண்ணி கிளியர் பண்ணிட்டார். அப்படிப்பட்ட அமைப்பு தான் இந்த மேல் சேவை மேட்டில் இருக்கக்கூடிய மேல்நோக்கு ரேகைகள். கட்டவரில் இருக்கக்கூடிய கண் போன்ற சிம்பிளானது இவருக்கு கல்வி கம்மியாக இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணி பணத்தை சம்பாதிச்சாலும் அதை அப்படியே குடிச்சிட்டு மற்றவங்க மாதிரி நான் உழைச்சேன், அதனால் உடல் வலி தாங்காமல் குடித்தேன், காசை காலி பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லாமல் கஷ்டப்பட்டு சம்பாரித்து புத்திசாலித்தனமாக சேர்த்த பணத்தை வீண் விரைய வெட்டி செலவு பண்ணாமல் அதையும் பல தடவை பெருக்கிட்டு ஆன்மீக ஞானத்தையும் வளர்த்துட்டு புத்திசாலித்தனத்தோட தன்னுடைய பணத்தை ஒன்றை பத்தாக்கி பத்தை நூறாக்கி இன்றைக்கி 50 கோடி கிட்ட சொத்து இருக்குது. அதைத்தான் இந்த கட்டையில் இருக்கக்கூடிய கண் போன்ற ஞானக்கண் ரேகை சொல்லுது. ஞானக்கண் ரேகை இருந்தாவே அவங்க படிக்கலனாலும் சரி, ஸ்கூல் பக்கமும் ஒதுங்கலனாலும் சரி, கூலி தொழிலாளியாக இருந்தாலும் சரி, மூட்டை தூக்குறவங்க இருந்தாலும் சரி, சித்தாள் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரி, புத்திசாலித்தனமாக செயல்பட்டு ஒன்றை நூறாக்கக்கூடிய லட்சுமி கடாட்சம் படைத்தவங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே மாதிரி சுக்கிரமேட்டில் நிறைய செங்குத்து ரேகை இருக்கிறதால நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணாங்க. என்ன தான் நமக்கு திறமை லக்கு இருந்தாலும் 4 பேரோட சப்போர்ட் தேவை. இவர் வந்து அது அரசியல் சப்போர்ட்டோ அல்லது அந்த பகுதியில் இருக்க மக்களுடைய சப்போர்ட்டோ எப்படியோ பல பேருடைய சப்போர்ட் வேணும்னா ஆயில் ரேக்கு இணையாக செங்குத்து ரேகை இருக்கணும், அல்லது சுக்கிரமேட்டில் செங்குத்து ரேகை இருக்கணும். அப்படி இருந்தால் பல தரப்பட்ட பேரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட வந்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட சப்போர்ட் ரேகை இவருக்கு நிறைய பேர் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்ததுன்னா நீங்களும் நிறையா கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பு, நிறைய சொத்து வாங்கக்கூடிய யோகம், செல்வ செழிப்பாக ஆடம்பரம் வாழக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிக ஆகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலர் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.